ஊட்டியில் நேற்றைக்கு இரவு பெய்த மழையின் காரணமாக வீட்டின் மீது மண் சுவ மண் சரிந்து விழுந்த காரணத்தினால் வீட்டில் தங்கியிருந்த திரு ஆறுமுகம் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். அது குறிப்பாக அந்த பகுதி நொண்டிமேடு என்கிற பகுதி. அவர் நம்முடைய ஊட்டியில் இருக்கக்கூடிய தினசரி மார்க்கெட்டில் பணிபுரியக்கூடிய ஒரு தொழிலாளர். அவருக்கு ராஜம்மாள் என்கிற மனைவியும் அருண் என்கிற மகனும் காவியா என்கிற மகளும் அவர்களோடு வசித்து வந்திருக்கார்கள். அந்த நேரத்தில் இவர் மட்டும் வீட்டில் இருந்ததுனால் இவர் அந்த இதில் இன்றைக்கு இடர்பாடுகளில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். அவருடைய இந்த சம்பவம் கேட்ட செய்தியை அறிந்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னை உடனடியாக நீலகிரிக்கு செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டதோடு அதற்கான மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதி வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது வங்கிக்கு அவருடைய தாயாருடைய பெயருக்கு வங்கியிலே வர வைக்கப்படும் வர வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களையும் இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து இன்றைக்கு அந்த உடலுக்கு மலர் மாலை வைத்து மரியாதை செய்து கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு இருக்கிறார்கள். மழை வரும் என்று வானிலை அறிக்கை சொல்லுகிற பொழுது எச்சரிக்கையாக அரசு இருக்கிறது. அந்த வகையில் மற்ற பகுதியில் எவ்வாறு எச்சரிக்கையாக இருந்து இன்றைக்கு ஓரளவுக்கு இந்த பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்களோ மக்கள், அதுபோல நிச்சயமாக இந்த வானிலை அறிவிப்பையும் மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் அந்தந்த பகுதியில் அந்தந்த அமைச்சர்களும் பொறுப்பு அந்தந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர்களும் அங்கே தங்கியிருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் வந்திருக்கிறோம். நிச்சயமாக எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.